மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் வால்பிடி வரதன் பட்டம் பெற்ற ஹரி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடு கயிறு வாங்கிச்சுனே, மாடு கயிறு வாங்கிச்சு.
Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தெற்கு தெரு ராக்காய் அம்மன் துணையோடு அன்பரசன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா.
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு ஒன்னை பின்தொடரா.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஒத்தப்பட்டி மண்ணின் மைந்தர் பழனி அவர்களுடைய புதல்வன் எஸ் ஒத்தப்பட்டி பி மதி பழனிசாமி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்றை வாரி வழங்க கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒத்தப்பட்டி மண்ணின் மைந்தர் பழனி அவர்களுடைய புதல்வன் எஸ் ஒத்தப்பட்டி பி மதி பழனிசாமி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்றை வாரி வழங்க கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தம்பி மண்ணள்ளி கையில் வைக்க கூடாது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தம்பி மண்ணள்ளி கையில வச்சுக்க கூடாது. ஏய், அவன் அள்ளி பிடிச்சா பாத்தியா இல்லையா நீ? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் புகழ் பசும்பொன் நகர் அருண் வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி சிங்கம் சார்பாக பரத் பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் புகழ் பசும்பொன் நகர் அருண் வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி சிங்கம் சார்பாகவும் பரத் பயலுக சார்பாகவும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
சீட்டி கைதறிங்க வில்லை உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக ஐ கே எம் ஆண்டிச்சாமி குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளிய குன்றம் ஐ கே எம் ஆண்டிச்சாமி குழு சார்பாக நூத்தி ஒன்று. நூறு ரூபாய் கொடுத்து நூறு தடவை சொல்ல சொல்லியா?
மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு சார்பாக சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விடுதலை கட்சியினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள் பே ஆற்றல் அரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஏய் டேய் ஏய் நம்பர் அஞ்சு இங்க வா. ஏய் என்னடா உங்களுக்கு இதே வேலையா போச்சு? பூரா பேருக்கு பஞ்சாயத்து மசரா. நம்பர் எட்டு இங்க வா.
தயவு கூர்ந்து விழா கமிட்டியினுடைய போட்டி விதிமுறைகளுக்கு தயவு கூர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தயவு கூர்ந்து வெளியேறுங்க. மாட்டை பிடிச்சாச்சுன்னா வெளியேறுங்க. தயவு கூர்ந்து போட்டியினுடைய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட வேண்டும்.
அண்ணே வாங்கண்ணே. சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் பி.